தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் 15,000த்திற்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார்கள். இவர்களுக்கு மாதம் 12,500 ரூபாய் தொகுப்பூதியம் மட்டுமே வழங்கப்படுகிறது. இவர்கள் இந்த சொற்ப ஊதியத்தை வைத்துக் கொண்டு குடும்பத்தை நடத்த முடியாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். 12 ஆண்டுகளுக்கும் மேலாக தொகுப்பூதியத்தில் பணியாற்றிக் கொண்டு வருபவர்களை பணி நிரந்தரம் செய்வது என்பது மிகவும் நியாயமான கோரிக்கையாகும். இவர்களின் நிலைமையை அறிந்த திமுக தனது தேர்தல் அறிக்கையில் பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றும் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற வாக்குறுதியை அளித்திருந்தது. ஆனால் திமுக ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டுகள் கடக்க உள்ள நிலையில் இது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சொத்து வரி, குடிநீர் வரி, மின் கட்டண உயர்வு, வாகன வரி, முத்திரைத்தாள் கட்டண உயர்வு, பதிவு கட்டண உயர்வு என மாநில அரசின் அதிகார வரம்பிற்கு உட்பட்ட அனைத்து வரிகளையும் உயர்த்தி 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் பொதுமக்களிடமிருந்து கூடுதல் வருமானத்தை பெற்றுக் கொண்டிருக்கும் நிலையிலும் தேர்தல் வாக்குறுதியான பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்ய திமுக அரசு மறுப்பது கடும் கண்டனத்திற்குரியது. இது வாக்களித்த பகுதி நேர ஆசிரியர்களை வஞ்சிக்கும் செயலாகும். பணி நிரந்தரம் கோரிக்கையினை வலியுறுத்தி பகுதி நேர ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தினை மேற்கொண்ட போது அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்ற உத்தரவாதம் அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் இதுகுறித்து அறிவிப்பு வெளிவரும் என பகுதி நேர ஆசிரியர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த நிலையில் ஏமாற்றம் மட்டுமே அவர்களுக்கு மிஞ்சியது. பொய் வாக்குறுதி அளித்து பொதுமக்களை ஏமாற்றிய திமுக அரசுக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தக்க பதிலடியை மக்கள் தருவார்கள்.